Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். அந்த மூன்று அற்புதங்களில் இரண்டு அற்புதங்கள் பிரமாதமான பரிசை பாபா வாரி வழங்கியிருக்கிறார் இரண்டு சகோதரிகளுக்கு. அது என்ன பரிசு? விதவிதமாக வழங்கியிருக்கார். ஒரு சகோதரிக்கு ஒரு விதமாக அந்த பரிசை வழங்கி கௌரவித்திருக்கிறார். இன்னொரு சகோதரிக்கு பிரமாதமாக இன்னொரு விதமாக வழங்கியிருக்கிறார். அந்த இரண்டு சகோதரிகளுக்கும் அந்த அற்புதமான பரிசை வழங்கி பாபா மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார். அது என்ன பரிசு, எப்படி வழங்கினார் பாபா? அந்த இரண்டு அற்புதங்கள் தரிசனம் பண்ண போகிறோம். அந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, UAE சேர்ந்த சகோதரி சுபாஷ்னி அவர்களுக்கு ஒரு பிரச்சனைக்காக டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கு போனால் அது வேறு விதமான ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. பாபாவின் வழிபாடு, பாபாவின் ஸ்லோகம், அந்த சாண்டிங், இது எல்லாம் சேர்ந்து சகோதரியை பிரமாதமாக குணப்படுத்தியது. மீண்டும் சகோதரிக்கு ஒரு சின்ன சந்தேகம், பாபா எனக்கு பரிபூர்ணமாக குணமாயிடுச்சா? எப்படி பதில் சொல்கிறார் பாருங்கள். நான் பிரமிச்சு போயிட்டேன் அந்த பதிலை கேட்டு. அப்படி வந்து பிரமாதப்படுத்திட்டார் சகோதரிக்கு. இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதலில் இந்த இரண்டு சகோதரிகளுக்கு பாபா அளித்த அற்புத பரிசு என்ன பரிசு? இன்று நிறைய சகோதரிகள் காத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய விஷயத்திற்கான பரிசு அது தாய்மை பரிசு. என்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் நிறைய சகோதரிகளில் 50% மேலே என்கிட்ட கேட்குறது, அண்ணா எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். இந்த அற்புதத்தை கேளுங்கள். அதற்காகத்தான் பாபா இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார். இந்த இரண்டு அற்புதங்களையும் சொல்ல வைத்திருக்கிறார். நான் எப்படி வேண்டுமானாலும் தாய்மை பரிசை கொடுப்பேன் அப்படின்றதுக்காக தான் இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதப்படுத்தியிருக்கார் இரண்டு சகோதரிகளுக்கும். வாங்க, அந்த இரண்டு அற்புதங்களையும் பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு அற்புதமான அற்புதம். மலேசியாவை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு முதல் அற்புதம், அதை சொல்லிடுறேன்.
சகோதரி தாய்மை பரிசிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு சகோதரி. நம்ம சேனலில் என்ன ப்ரோக்ராம் போட்டாலும் உடனே இம்மீடியட்டாக கமெண்ட் கொடுத்துருவாங்க. அது மட்டுமல்ல, நம்ம சொல்கின்ற பூஜைகள் அத்தனையும் செய்வார்கள், நம்ம சொல்கின்ற மந்திரங்கள் அத்தனையும் ஜெபிப்பார்கள். அண்ணா நான் எல்லாம் பண்ணுறேன்னா எதற்காகன்னு கேட்டிங்கன்னா தாய்மை பரிசுக்காக தான். உண்மை பாபா வழங்குவார் அப்படிங்கிறது சத்தியம்னு சகோதரி நம்பி காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது குடும்பத்தில் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் வயசும் ஆகிட்டே போகுது, நம்ம ஏன் IVF try பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் அது சரின்னு பட்டுது, கணவனும் மனைவிக்கும். இம்மீடியட்டாக அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ டாக்டர்ஸ் சொன்னாங்க, உங்கள் கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் நிறையா இருக்குது, முதல்ல அதெல்லாம் க்யூர் பண்ணணும், அதன் பிறகு தான் நம்ம IVF போக முடியும். சகோதரி அதற்காக ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு 48 நாட்கள் ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள். இந்த ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள் நான் சொல்கிறேன் பாருங்கள், அதுதான் அங்கே சூட்சம மந்திரம். ஸ்தவன மஞ்சரி தாய்மை பரிசை அள்ளி கொடுக்கும் ஒரு பொக்கிஷம் அது. எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ரெண்டு அற்புதத்துலேயுமே ஸ்தவன மஞ்சரி மெயின் ரோல் பண்ணுது. சகோதரி ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சச்சரிதம் சப்தாகம் பண்ணுறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. 5 மாதங்கள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ டாக்டர் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் தயாராகிட்டீங்க, உங்கள் நீர்க்கட்டிகள் பரிபூர்ணமாக குணமாயிருக்கு, பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது இல்லையா, அதனால் இப்போ நம்ம இந்த கருமுட்டையை வைக்க வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு அற்புதமான முயற்சி செய்கிறாங்க டாக்டர்ஸு. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. தொடர்ந்து சகோதரி பாபாவின் மந்திரங்களை சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாபா, இந்த கரு என் வயிற்றுக்குள் இருக்கும் கரு வளர்ந்து குழந்தையாக எனக்கு வெளியில் வரணும், உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு சகோதரி பாபாட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து சகோதரிக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த கர்மா வந்து விடாது, அது எதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும் அது. ஆனால் அதையெல்லாம் துவம்சம் செய்கிறவர் தான் பாபா இல்லைங்களா? நம்ம சகஸ்ரநாமத்திலே சொல்லியிருக்காரு, இந்த கர்மாவை வேறு இருக்கும் அற்புத தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பாபா தான். சகோதரி நம்பிக்கையோடு சப்தாகம் செய்கிறாங்க, ஸ்தவன மஞ்சரி படிக்கிறாங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறாங்க. இந்த தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் போயிட்டே இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. 9வது மாதம் முடியுது. சகோதரிக்கு டெலிவரி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அம்மா இந்த டேட்டில் இந்த டேட்டுக்குள்ளே டெலிவரி, நீங்கள் சொல்கிற டேட்டில் நம்ம பண்ணுவோம், சிசரியன் தான் பண்ணணும் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஏன்னா இது முக்கியமான குழந்தை, நம்ம நார்மல் டெலிவரிக்கு வெயிட் பண்ண வேண்டாம். ஆனால் சகோதரிக்கு என்னென்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா டாக்டர்ஸ் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் பாபாட்ட கேட்டு சொல்கிறீங்களா? பாபாட்ட கேட்டு சொல்கிறீங்களான்னா சச்சரிதம் மூலம் நம்ம பாபாட்ட கேட்டோம்னா பாபா அற்புதமாக பதில் கொடுப்பார். சகோதரி சொன்ன உடனே நான் சச்சரிதம் ஓப்பன் பண்ணி பாபாவின் பதிலை கேட்டேன்.
பாபா நான் உத்தரவு கொடுப்பேன், அதன்படி செய்கின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார். நான் சகோதரிகிட்ட சொன்னேன், அம்மா பாபா உத்தரவு கொடுப்பேங்கிறார், நீங்கள் வேறு ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்களா? ஆமாம், நான் 2 சீட்டு வச்சுருக்கேன்னா, ஒன்று சிசரின்னு போட்டு வச்சுருக்கேன், ஒன்று நார்மல் டெலிவரின்னு போட்டு வச்சுருக்கேன். பாபா கிட்ட கேட்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. என்ன பாருங்கள், பாபா அந்த பதில் தான் கொடுத்துருக்காரு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்கள், திருவுளச்சீட்டு போட்டு கேளுங்கள், பாபா என்ன கொடுக்குறாரோ அதை பண்ணுங்கள் அப்படின்னு. அழகாக அந்த திருவுளச்சீட்டு போட்டாங்க. எடுத்து பார்த்தா சிசரின்னு வந்துருச்சு, சி செக்ஷன் அப்படின்னு வந்துருச்சு. சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இதான் சீட்டு அப்படின்னு சொல்லி சீட்டையுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அண்ணா சி செக்ஷன் வருதுன்னா டாக்டர்ஸும் அதான் சொல்கிறாங்க, நான் பண்ணிக்கிறேன், நான் பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நான் அதை பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அற்புதமாக ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார் பாபா. சகோதரி உடனே எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? எங்கோ ஒரு மூலையில் கடல் கடந்து இருக்காங்க சகோதரி. ஆனால் பாபாவின் மீது கொண்ட பற்றின் காரணமாக, நம் மீது உள்ள பாசத்தின் காரணமாக அந்த குழந்தையை நமக்கு காட்டணும்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க பாருங்கள். அந்த அன்புக்கு தான் நம்ம எல்லாம் அடிமை. பாபா அன்புக்கு தான் அடிமையாக இருப்பார். அவர்கிட்ட ஆரவாரம்லாம் பண்ணால் அது ஒன்றும் வேலைக்காகாது. அன்போடு பாசத்தோடு கேட்டோம்னு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ சகோதரிக்கு எப்படி கொடுத்தார் பாருங்க. அந்த குழந்தை பரிசை உனக்கு IVF treatment மூலமாக தான் இந்த குழந்தை கிடைக்கும் அப்படின்னு பாபா முடிவு பண்ணிட்டாரு. அற்புதமாக கொடுத்தார். இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு பிரமாதமான அற்புதத்தை பண்ணார்னா, விருத்தாச்சலத்தை சேர்ந்த சகோதரி கங்காலட்சுமி அவர்கள். இந்த சகோதரி நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. நம்முடைய ரெகுலர் வியூவர், சப்ஸ்கிரைபர், நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பார்த்துருவாங்க. நம்ம என்ன பூஜை செய்தாலும் அன்றே செய்து விடுவார்கள். ஆனால் 5 விளக்கு பூஜை முடிச்சிட்டேன் அன்றைக்கே. ஆனால் 9 விளக்கு பூஜை சொன்னீங்க, நான் முடிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் ஏகமுக தீபம் சொன்னீங்க, நீங்கள் ஏற்றிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து எல்லாத்தையும் செஞ்சாங்க. சகோதரின் அற்புதம் ஏற்கனவே நம்ம பகிர்ந்திருக்கோம். சகோதரிக்கும் நீர் கட்டி இருந்தது கர்ப்பப்பையில். டாக்டர்ஸ் பயமுறுத்துனாங்க, அம்மா நீர் கட்டி இருந்ததுன்னா உனக்கு கரு தங்காது, IVF treatment கூட பண்ண முடியாது உனக்கு அப்படிலாம் சொல்லி பயமுறுத்துனாங்க. அடுத்து நம்ம சகோதரி 48 நாட்கள் ஸ்தவன மஞ்சரி படித்தார்கள். அந்த நீர்க்கட்டிகள் மறைந்தன. எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கார் டாக்டர். அம்மா நம்ம ஸ்கேன் எதுக்காக எடுக்க சொன்னோம், இந்த வார்த்தையை கேட்டிருக்கார் இல்லைங்களா? அந்த அற்புதத்தை செய்வார் பாபா. ஸ்தவன மஞ்சரி அந்த அற்புதத்தை செய்யும். அதற்காகத்தான் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அத்துணை சகோதரிகளும் ஸ்தவன மஞ்சரி ரெகுலராக படிங்க. நான் 48 நாட்கள் சங்கல்பம் பண்ணிட்டு படிங்கன்றேன். 48 நாள் கணக்கு வச்சுக்காதீங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த தாய்மை பரிசு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சகோதரி அற்புதமாக காத்திருக்காங்க, எனக்கு பாபா கொடுப்பார். குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டு தள்ளி போட்டே போகிறீங்க, உங்களுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம், அதன் பிறகு ஐவிஎஃப் தான் பண்ணணும். ஆனால் கணவனுக்கும் மனைவிக்கும் அதில் இஷ்டமே இல்லை. பாபா நமக்கு கொடுப்பாருங்கிற ஒரு மாபெரும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். சகோதரி சச்சரிதம் எடுத்து ஆன்சர் கேட்குறாங்க பாபாட்ட. ஸ்ரீராம நவமிக்குள் நடக்கும் அப்படின்னு பாபா கொடுக்குறார். சகோதரிக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, நம்ம போன வருஷம் ஞானசாயி பாபாவில் ஸ்ரீராம நவமி உற்சவம் கலந்துக்கிட்டோமே, அந்த தொட்டிலிடும் வைபவம் கலந்துக்கிட்டோமே, நிச்சயம் நமக்கு பரிசு உண்டு. ஏன்னா அண்ணா சொல்லியிருக்காரு, கோபுரம் டிவியில் சொன்னார், நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நான் இந்த எபிசோடு எண்டில் அதை பற்றி ஒரு டீட்டெயில் சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகமாக பாருங்கள் எல்லாரும். அற்புதமாக சகோதரி நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். பாபா சச்சரிதமில் ஆன்சர் கொடுத்துட்டார், ஸ்ரீராம நவமிக்குள் நடக்கும் அப்படின்ட்டு. ஸ்ரீராம நவமி இன்னும் இருக்குது, டைம் இருக்குது, ஏப்ரல் வரைக்கும் இருக்குது இல்லைங்களா. சகோதரி நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. ஆனால் வீட்டில் டெட்லைன் குறிச்சிட்டாங்க, மார்ச் ஏப்ரல் தான், அது வரைக்கும் தான் காத்திருப்போம், அதுக்கப்புறம் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னாங்க. சகோதரி இப்போ பாபாட்ட சொன்னாங்க, பாபா 40 நாட்கள் நான் ஒரு விரதம் மேற்கொள்கிறேன், நான் வெஜிடேரியன் தொட மாட்டேன், நீங்கள் எனக்கு தாய்மை பரிசை கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லி பாபாவின் பாதங்களில் அந்த கோரிக்கையை வைத்தார்கள் சகோதரி. 39 நாட்கள் முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு நாள் சகோதரியால் பொறுக்க முடியல, ஏதோ ஒரு உந்துதல், அன்றைக்கி சாப்பிட்டாங்க. அன்றைக்கி சகோதரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ நம்ம சாப்பிட்டுட்டோமே, ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா? அப்போ கோபுரம் டிவி எபிசோடு பார்க்குறாங்க, அதில் இதே மாதிரி ஒரு குழந்தை நான் வெஜிடேரியன் சாப்பிட்ருவா. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, உனக்கு அதை நடத்துவேன்னு பாபா சொல்லிட்டார், நீ கவலைப்படாதேம்பாரு. சகோதரிக்கு பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு. 40வது நாள் சகோதரி செக்கப் பண்ணுறாங்க, பாசிட்டிவ் ரிசல்ட். சகோதரி கருவுற்றிருக்கிறார்கள். அந்த செய்தியை நமக்கு உடனே பகிர்ந்தாங்க. ஆனால் கோபுரம் டிவிக்கு நான் சொல்லணும், அந்த நன்றியை பாபாக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணா. நம்பிக்கையோடு காத்திருந்தோம்னா தாய்மை பரிசு நிச்சயம்ன்றதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம்ண்ணா, நீங்கள் சொல்லுங்கண்ணா எல்லாருக்கும். ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் சத்சரிதமும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டியது. பாபாவின் விளக்கு பூஜைகள் அத்தனையும் பண்ணியிருக்காங்க சகோதரி. பலனளிக்காமல் போகுமா? யோசிச்சு பாருங்க இல்லைங்களா. இந்த இரண்டு சகோதரிகளுக்கும் அற்புத மழையை பொழிந்தார் பாபா, பிரமாதப்படுத்திட்டார். இரண்டு சகோதரிகளுக்கும் தாய்மை பரிசு. அதுதான் பாபா கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னு யாரும் தடுக்கவே முடியாது. நான் மீண்டும் மீண்டும் எல்லா எபிசோட்லையும் சொல்கிற விஷயம், பாபா கொடுக்கணும்னு நினைக்கிறத யாருமே தடுக்க முடியாது. ஆனால் அவர் கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாருன்னு அதை யாரும் கொடுக்கவும் முடியாது. நம்முடைய ஆசை நியாயமாக இருக்க வேண்டும், நம்முடைய கோரிக்கை நியாயமாக இருக்க வேண்டும். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார். கவலையப்படாதீங்க, எதற்குமே கவலைப்படாதீங்க.
அந்த ஸ்ரீராமநவமி பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன். ஞானசாய் பாபா ஆலயத்தில் வருஷா வருஷம் தொட்டிலிடும் வைபவம்னு ஒன்று பண்ணுறாங்க, ஸ்ரீராமநவமிக்கு பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக வரப்போது நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். நம்ம ஏப்ரல் 17 வருதுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு. எல்லோரும் அந்த வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள். போன முறை கலந்து கொண்ட 60 பேரில் 48 பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு. இந்த முறை நிறைய பேர் கலந்துக்கணும். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து வர முடியல, நேரில் கூட வரணும் அவசியம் இல்லைங்கிற குருஜி. நீங்கள் ஃபோனில் கூட சொல்லுங்கள், நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறோம் பிரசாதமெல்லாம். சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். அற்புதம் நிகழ்த்தி காட்டுவார் ஞானசாய் பாபா. ஞாபகமாக அந்த எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? அந்த ஸ்ரீராமநவமி உற்சவ அந்த எபிசோட் நான் போடுவேன், அதை பாருங்கள். கோயிலுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி அந்த வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள். தாய்மை பரிசு நிச்சயம் சத்தியம் கிடைக்கும். ஏன்னா ஸ்தவன மஞ்சரியில் தாசன மகாராஜ் தெளிவாக சொல்லுவார், இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம் பார். எப்படி சொன்னார் அவர்? பாபாவின் மீது கொண்ட அதீத நம்பிக்கை இல்லைங்களா? பாபாவை நம்பி எதை சொன்னாலும் நடக்கும் பாருங்கள். அதே மாதிரி UAE சேர்ந்த சகோதரி சுபாஷ்னிக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரி ஒரு பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் போனாங்க. அங்கே வேறு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. அது ஒன்றுமே இல்லைன்னு பிரமாதப்படுத்திட்டு சகோதரிக்கு மீண்டும் சந்தேகம் வருது, எப்படி பதில் சொன்னார்? அதுதான் அற்புதம் அங்கே. வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி UAEயில் இருக்காங்க. சகோதரிக்கு கால் திடீர்னு கனமான மாதிரி இருக்குது, பாதம் வலி ஜாஸ்தியாக இருக்குது. என்னடா அது வலி ஹெவியாக இருக்குது, கால் கனமான மாதிரி இருக்குது, வீக்கம் வேறு இருக்குது, ரெட் கலராக வேறு இருக்குது. சகோதரிக்கு பயந்துட்டாங்க. அங்கே ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனாங்க. அவர் பிளட் டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்தாரு. இப்போ ரிப்போர்ட் பார்த்தாரு. அம்மா, நான் சந்தேகப்பட்டது உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஜாஸ்தியாக இருக்கும்னு பார்த்தேன், அது இல்லை உங்களுக்கு. ஆனால் இப்போ வேறு ரிசல்ட்டு இந்த பிளட்டில் தெரியுது, நீங்கள் இம்மீடியட்டாக அந்த டாக்டரை போய் பாருங்கள். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, அயன் கம்மியாக இருக்குது, எதெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் கம்மியாக இருக்குது. தயவுசெய்து நீங்கள் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்துருங்க அப்படின்னாங்க. சகோதரி டயத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை, உடனே அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போயிட்டாங்க. அவர் என்ன சொன்னார், அம்மா எனக்கு இந்த டெஸ்ட் மட்டும் பத்தாது, நான் எல்லா டெஸ்ட்டும் எழுதி தரேன், எல்லாத்தையும் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களுடைய மலம் டெஸ்ட் பண்ணணும், எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது, நான் பண்ணணும் அப்படின்னாரு. இப்போ சகோதரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இப்போ டாக்டர் எல்லாத்தையும் பார்த்தாரு. அம்மா உங்கள் ஸ்டூலில், அதாவது மலத்தில் பிளட்டு தெரியுதுமா, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கலாம். உங்கள் குடலில் பிரச்சனை இருக்கலாம், உங்களை எண்டோஸ்கோப்பி பண்ணணும், கொலனோஸ்கோப்பி பண்ணணும், அப்புறம் உள்ளே இந்த டிஷ்யூ எடுத்து பயாப்சிக்கு அனுப்பணும். சகோதரிக்கு பகீர்னுச்சு. ஐயோ பாபா, என்ன பாபா இப்படிலாம் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க அப்படின்னாங்க. பார்த்தா அப்பாயின்மெண்ட் கேட்டால் இப்போதைக்கு இல்லை, ரொம்ப தள்ளி தான் இருக்குது அப்பாயின்மெண்ட்டு. அங்கெல்லாம் அப்படி தான் கொடுப்பாங்களா அப்பாயின்மெண்ட்டு. சகோதரி நேராக பாபாவின் பாதங்களை பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா என்னை இதுலேருந்து காப்பாற்றுங்க பாபா, என்னெல்லாமோ சொல்கிறாங்க பாபா, நான் கால் வலின்னு தான் போனேன், ஆனால் பாருங்கள் இப்போ ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க, பயாப்சி வரைக்கும் போயிட்டாங்க பாபா. இப்போ நெட்டில் போய் அவர் சொன்ன ரிசல்ட்லாம் பார்த்தா எனக்கு பகீர்னு இருக்குது. இப்போ நம்ம நிறைய தவறு செய்கிறோம். டாக்டர் ஒரு விஷயம் சொன்ன உடனே நெட்டில் போய் அதை பார்த்துட்றோம். அதில் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் எல்லாத்தையும் சொல்கிறாங்களா, ஒரு பெரிய பயம் வந்துடுது நமக்கு. அது பண்ணாதீங்க. மருத்துவர்கள் அவங்களே கேளுங்க, உங்கள் சந்தேகம் இருந்தால் அவங்கள்ட்டே கேளுங்க. நீங்கள் இந்த செல்ஃபாக எதையும் பார்த்து எந்த பயத்துக்கும் ஆளாகாதீர்கள். எல்லாத்துக்கும் மேலே பாபா இருக்கார், அவர் கூட இருப்பார். சகோதரிக்கு பாபா அற்புதமாக ஒரு அறிவுறுத்தலை கொடுத்தார். உங்கள் ஃபேமிலி டாக்டரை பாருங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தார். சகோதரி உடனே ரிப்போர்ட் அத்தனையும் ஃபேமிலி டாக்டருக்கு அனுப்பிச்சாங்க இந்தியாவில். அந்த சகோதரி என்ன சொன்னாங்க, டாக்டர் சகோதரி, அம்மா அப்டமன் மட்டும் ஒரே ஒரு ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க எனக்கு, நான் மீதியில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னாங்க. இப்போ சகோதரி அப்டமன் ஸ்கேன் எடுத்து அனுப்பிச்சாங்க. அம்மா வேறு ஒன்றும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, அனிமிக் மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இந்தியா வரும்போது ஃபுல் செக்கப் பண்ணணும் உங்களுக்கு. ஏன்னா அவர் சில சந்தேகங்கள் கிளப்பியிருக்காரு, இப்போதைக்கு பயப்படாமல் நான் கொடுக்குற மருந்தை மட்டும் சாப்பிடுங்க, இங்கே இந்தியா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சகோதரி ஸ்ட்ரெயிட்டாக பாபாவின் பாதங்களை பிடிச்சிக்கிட்டாங்க. டாக்டர் இந்தியா வந்து பார்க்கலான்னு சொல்கிறாங்களே, ஃபுல் டெஸ்ட் எடுக்கலான்றாங்களே, பாபா நீங்கள் என்னை காப்பாற்றுங்க பாபா, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நெட்டில் பயமுறுத்தியாச்சு இவங்களை. சகோதரி 5 விளக்கு பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை, அதுக்கப்புறம் ஸ்தவன மஞ்சரி, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், சச்சரிதம் பாராயணம் அத்தனையும் ஓடுது வீட்டில் எல்லாம். சகோதரி 5 விளக்கு பூஜை செய்யும்போது பாபாவிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. பாபா இந்த விளக்கு பூஜை பண்ணுறேன், உனக்கு ஒன்றும் வராது, நீ நல்லா இருப்பேன்னா எனக்கு எதாவது பரிசு கொடுங்க பாபா. நீங்கள் நம்ம எல்லோரும் பாபாட்ட இப்படி ஒரு விஷயம் கேட்டு தான் இருக்கோம். சகோதரியும் கேட்டாங்க. சகோதரிக்கு பாபா பரிசு கொடுத்தாரான்னா பாருங்களேன், பிரமாதப்படுத்தியிருக்கார். தெலுங்கு வருஷ பருப்பு வருது. சகோதரியின் ஃப்ரெண்டு தோழி வராங்க. உனக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தேன் இந்தா அப்படின்னாங்க. சகோதரி கிஃப்ட்டு தொட்டு பார்க்குறாங்க, காயின் மாதிரி இருக்குது. சரி ஏதோ காயின் போல் இருக்குது ஏதோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. இப்போ நண்பர் போயிட்டாங்க. அவசர அவசரமாக பிரிக்கிறாங்க. ஏன்னா இந்த கிஃப்ட்டு பாபா கூட கொடுத்துருக்கலாம் இல்லையா, அப்படி ஒரு சந்தோஷம் சகோதரிக்கு. பிரித்து பார்த்தா கண்களில் கண்ணீர் இப்போ சகோதரிக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபா விளக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த விளக்கு தான். நீ 5 விளக்கு பூஜையை செய்ததுனால உன் வாழ்வு ஒளிமயமாக மாறும் அப்படின்ட்டு பாபா விளக்காகவே வந்துட்டார் அந்த வீட்டுக்குள்ளே. அண்ணா இந்த விளக்கு தான் நான் டெய்லி ஏற்றுறேன்னா. இப்போ எனக்கு இந்தியா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஜம்முன்னு இந்தியா வந்து எங்கள் டாக்டர் போய் முதல்ல பார்த்தேன். டாக்டர் என்னை காப்பாற்றுங்க. அம்மா நீங்கள் பயப்படாதீங்கம்மா, ஒன்றுமே இல்லை, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவோம், அப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணுவோம். இப்போ அவர் சொன்னதெல்லாம் இந்த டெஸ்ட்டில் வந்துருச்சுன்னா அவர் சொன்னது கரெக்ட், நம்ம அதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ காலைல ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. வழியெல்லாம் பாபாவின் தரிசனம் கிடைக்குமா? சகோதரி பார்த்துக்கிட்டே போகிறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையிறாங்க, ஜம்முன்னு உட்காந்துருக்காரு எதிர்த்தாப்புல. நீ ஏன் பயப்படுற, வா, உன்னை வரவேற்க தான் இங்கே உட்காந்துருக்கேன்ற மாதிரி உள்ளே வந்தார். ஃபுல்லாக டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க, எல்லா டெஸ்ட்டும். மாலை ரிசல்ட் வரும்னாங்க. மாலை ரிசல்ட் வந்தது. பாபாவின் ஆசீர்வாதத்தால் சகோதரிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லா ரிசல்ட்டும் பிரமாதமாக இருக்குது. ஹீமோக்ளோபின் ஏறிடுச்சு, அயன் ஏறிடுச்சு, எல்லாம் ஏறிடுச்சு. எல்லாமே தொடர்ந்து நான் கொடுக்குற மருந்தை சாப்பிடுங்க, தேவையில்லாமல் நெட்டு பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. சகோதரி என்ன வேண்டிக்கிட்டாங்க, இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் நான் ஷீரடிக்கு போய் பாபாவை பார்க்காம திருப்பி நானும் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன்னா, நான் உடனே நாங்கள் குடும்பத்தோடு ஷீரடி போய் பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் UAE போயிட்டோம். இப்போ மீண்டும் எனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது. எனக்கு பயம் வந்துருச்சு. இந்த டாக்டர் சொன்னது தான் கரெக்ட் போல் இருக்குது, டெஸ்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது போல் இருக்கு, நமக்கு ஏதோ பெரிய வியாதி வந்துருச்சு, இந்த மாதிரி நினச்சிட்டேன் நான். மீண்டும் பாபா தான், மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், 5 விளக்கு பூஜை எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கணவர் சொல்கிறாரு, ஏம்மா ஏன் பயப்படுற, உனக்கு ஒன்றுமே இல்லை. இல்லைங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. சரி, நமக்கு வெட்டிங் டே வருது, இங்கே துபாயில் இருக்கிற பாபா ஆலயத்துக்கு போவோம், உனக்கு பாபா நல்ல ரிசல்ட் கொடுப்பார். கணவருக்கு ஏதோ தோணியிருக்கு, அருமையாக சொன்னார். இப்போ அன்றைக்கி வெட்டிங் டே, ஜம்முன்னு துபாயில் இருக்கிற பாபா ஆலயத்துக்கு போனாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த தரிசனம் தான் பண்ணிக்கிங்க, துபாய் பாபா. இப்போ பாபாவுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போனாங்க. பாபாவுக்கு மாலை போட்டாங்க. சகோதரி என்ன வேண்டிக்கிட்டாங்க, பாபா எனக்கு நீங்கள் பூ கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். மாலை போட்டாச்சு. அந்த ப்ரீஸ்ட் உடனே பாதத்துலேருந்து பூ எடுத்து கொடுத்தாரு. சகோதரிக்கு இப்போ மீண்டும் சந்தேகம் பாருங்கள், மனித மனம் தானே, நம்ம மாலை கொடுத்ததுனால தான் ஒரு பூ கொடுத்தார். அதாவது சமாதானமே ஆகலை சகோதரிக்கு. சரி, கண்களை மூடி பாபாட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்களை மூடி, பாபா எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும் இப்படின்னு சகோதரி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது கன்னத்தை தட்டுகிறார்கள் யாரோ. சகோதரி திடுக்கிட்டு கண் விழிக்கிறாங்க. எதிர்க்க ஒரு குட்டி பையன் நிற்கிறான், ஒரு 3 வயசு குழந்தை குட்டி பாப்பா நிற்கிறான். சரி, இவன் தான் தட்டியிருப்பான் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு, பாபா இவன் கண்ணத்தை தட்டுறான், சரி நீங்கள் தட்டினதாகவே எடுத்துக்கிறேன், சரி பாபா நான் வரேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. அந்த குழந்தையின் அம்மாவோட ட்ரெஸ் கலரும் இவங்களோட ட்ரெஸ் கலரும் ஒரே கலர். இவங்க என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க, அந்த குழந்தை அம்மா நினச்சா என்னை தட்டியிருக்கு, அப்படின்னு நினச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னமும் மனதுக்குள்ளே அந்த இது இருந்துகிட்டே இருக்குது. பாபா எனக்கு நீங்கள் ஆன்சர் கொடுக்கலையே, ஆன்சர் கொடுக்கலையே, ஆன்சர் கொடுக்கலையேன்ட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மா இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தால் இந்த மாதிரி நடந்தது என்ன, உன் கண்ணத்தை தட்டுனதாக சொன்னே குழந்தை, அந்த குழந்தை என்ன ஹைட்டுன்னாங்க. என்னண்ணா ஒரு 1.5 அடி இருக்குமான்னு. ஏம்மா நீ 6 அடி இருப்பியம்மா, 1.5 அடி குழந்தை எப்படிம்மா உன் கண்ணத்தை தட்டுன்னு கேட்டாங்க. அப்போ தான் சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் வந்தது. பாபா கண்ணத்தை தட்டி உனக்கு ஒன்றும் இல்லைன்னு உணர்த்திருக்கார். அது இப்போ தான் சகோதரி உணர்றாங்க. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அண்ணா எனக்கு ஒன்றும் இல்லைங்கிறத பிரமாதமாக சொன்னார்ண்ணா பாபா. இது நீங்கள் அற்புதத்தை நீங்கள் சொல்லணும்ண்ணா. நீங்கள் மனபயத்தில் இருக்கும் அத்துணை சகோதரிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பாபா உணர்த்துவார். இப்படித்தான் நம்ம தான் புரிந்து கொள்ளணும். பிரமாதமாக உணர்த்துவார். அந்த ஒன்றும் தெரியாத குழந்தை முன்னாடி நின்னுது பாருங்க, அது அந்த ஹைட்டில் போய் தட்டி இருக்குமா யோசிச்சு பாருங்க. பாபா ஒரு உணர்தல், பிரமாதமான உணர்தல். அதுதான் பாபா. உனக்கு ஒன்றும் இல்லைங்கிறத பிரமாதமாக சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார் சகோதரியை. இப்போ சகோதரி மன நிம்மதியோடு இருக்கிறார்கள், அருமையாக இருக்கார்கள். இந்த அற்புதங்கள் எல்லாம் நிகழும் நமக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பாபாவை நம்பணும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்றேன். இந்த எபிசோடில் நம்ம 3 அற்புதங்கள் பார்த்தோம். 2 சகோதரிகளுக்கு தாய்மை பரிசு பிரமாதமாக கொடுத்தார். ஒரு சகோதரிக்கு IVF treatment மூலமாக, ஒரு சகோதரிக்கு இயற்கை முறையில் பிரமாதப்படுத்தியிருக்கார். யாருக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும், அவருக்கு அற்புதமாக கொடுப்பார். அடுத்து இந்த சுபாஷினி சகோதரிக்கு பிரமாதமான தரிசனம். உனக்கு ஒன்றுமே இல்லை, எப்படி அம்மா சொல்லுவாங்க இல்லையா, கண்ணை தட்டி உனக்கு ஒன்றும் இல்லைடா ராஜா போடா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்கார். அதுதான் பாபா. இது போன்ற அற்புதங்கள் நிகழ பாபாவை மனதார வேண்டுங்கள். பாபாவின் பாதங்களில் உங்களை கோரிக்கையை வையுங்கள். பாபா நிறைவேற்றி கொடுப்பார் நமக்கு. அடுத்த அற்புதம் பாருங்க, பிரமாதமாக 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நான் பிரார்த்தனை செய்ய போகிறேன், தயாராகுங்கள். இந்த கொடிய நோய் கிருமிகள் தாக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வைப்போம் நம்ம. சிறிய குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வியாதி வருது. பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை தான், பாபா இதை நிறைவேற்றி கொடுங்கள். யாருக்குமே தாக்கக்கூடாது, குறிப்பாக குழந்தைகளை தாக்கவே கூடாது பாபா அப்படின்னு சொல்லி இந்த பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.